மு. பாஸ்கரன், ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர். இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு 3 அமைச்சர்களோடு நடத்திய பேச்சுவார்த்தை என்பது லட்சக்கணக்கான அரசு ஊழியர், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்களை ஏமாற்றத்தை தந்திருக்கின்றது. ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு இன்றைய தினம் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டோம். கடந்த 4.5 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு எந்த விஷயத்தை பேசியதோ அதே விஷயத்தை திரும்ப திரும்ப எங்களோடு பேசியது மிகப்பெரிய வருத்தத்தை தந்திருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் மாநிலம் முழுவதும் ஏற்கனவே எடுக்கப்பட்ட பல்வேறு இயக்க நடவடிக்கைகள் அரசு ஊழியர், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்றைய தினம் நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தை என்பது மேலும் போராட்ட களத்தை சூடாக்கி இருக்கின்றது. ஆக வரக்கூடிய 6ஆம் தேதி ஜனவரி மாதம் நடைபெற இருக்கின்ற அந்த காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை மிக சக்தியாக நடத்துவதற்கு இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட பேச்சுவார்த்தை அமைந்திருக்கிறது என்ற விஷயத்தை பதிவு செய்கின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் அந்த போராட்டத்தை சக்தியாக நடத்துவதற்காக வரக்கூடிய டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் காலவரையற்ற வேலை நிறுத்த ஆயத்த மாநாட்டினை கருப்பு பேட்ஜ் அணிந்து சக்தியாக நடத்துவது என ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவினை மிக சக்தியாக மாநிலம் முழுவதும் அமல்படுத்தப்பட வேண்டும் என இன்றைய தினம் நடைபெற்ற மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்தில் முடிவினை மேற்கொண்டிருக்கின்றோம்.
இன்று தலைமைச் செயலகத்தில் அரசு ஊழியர் ஆசிரியர் இயக்கங்களோடு பேச்சுவார்த்தை என்று சொல்லி அழைத்து மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மூவர் குழுவாக வந்திருந்து உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுங்கள் என்று கருத்து கேட்பு கூட்டமாக, ஆலோசனை கூட்டமாக நடத்தியதை ஜாக்டோ ஜியோ வன்மையாக கண்டிக்கிறது. ஏனென்று சொன்னால், ஜாக்டோ ஜியோ கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற சூழலில் பேச்சுவார்த்தை என்று அழைத்து மீண்டும் முதலில் இருந்து உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுங்கள், அதை நாங்கள் செயலாளரிடம் ஆலோசித்து விட்டு முதல்வரிடம் பேசிவிட்டு மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறோம் என்று மீண்டும் மீண்டும் முதலிலிருந்து தொடங்குகின்ற விளையாட்டை போல இந்த பேச்சுவார்த்தை அமைந்தது. எனவே இதை ஜாக்டோ ஜியோ வன்மையாக கண்டிக்கிறது. அதே வேளையில் போராடும் சங்கங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு பதிலாக ஒரு சில சங்கங்களுக்கு மட்டும் பேச வாய்ப்பளித்ததையும் நாங்கள் கண்டிக்கின்றோம். ஓய்வூதிய குழுவின் காலக்கெடு செப்டம்பர் 30 அன்று முடிவடைந்த சூழலிலும் இன்றைய தேதி வரையில் அந்த குழுவிடமிருந்து ஒரு அறிக்கையை கூட பெற முடியாத அரசாக இந்த அரசு இருப்பதையும் ஜாக்டோ ஜியோ கண்டிக்கின்றோம். எனவேதான் ஏற்கனவே திட்டமிட்டவாறு வருகின்ற 27/12/2025 அன்று மாவட்ட தலைநகரங்களில் கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்திற்கான ஆயத்த மாநாட்டினை மிக எழுச்சியோடு கருப்பு பட்டை அணிந்து நடத்துவதெனவும், ஜனவரி 6 முதல் கால வரையற்ற தொடர் வேலைநிறுத்தத்தை நடத்துவதெனவும் ஜாக்டோ ஜியோ தீர்மானத்தின்படி நாங்கள் போராட்ட களத்திற்கு மன வருத்தத்தோடு செல்கின்றோம். ஏனென்று சொன்னால் இன்றைய நாள் எங்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடே எதிர்பார்த்த ஒரு நாளாக இருந்திருக்கின்றது. நாங்கள் காலையில கூட பேச்சுவார்த்தை என்று அழைத்திருக்கின்றார்கள். ஆட்சி நிறைவு செய்கின்ற தருவாயில் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையாக இது இருக்கும், நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்று நம்பிக்கையோடு சென்ற எங்களுக்கும் போராடுகின்ற இயக்கங்களுக்கும் இந்த ஆலோசனை கூட்டம் பெருத்த ஏமாற்றத்தை தந்திருக்கின்றது. எனவே நாங்கள் வருத்தத்தோடு இதை பதிவு செய்கின்றோம். எங்களுடைய தொடர் வேலைநிறுத்தம் நிச்சயமாக ஜனவரி 6 முதல் நடைபெறும் என்பதை உங்கள் வாயிலாக இந்த தமிழ் சமூகத்திற்கு சொல்லிக்கொள்ள நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
தமிழ்நாட்டில் உள்ள ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு பல்வேறு கட்ட போராட்டங்களை கடந்த நவம்பரிலே திட்டமிட்டு கடந்த 13ஆம் தேதி மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டத்தினை நடத்தி முடித்துவிட்டு வருகின்ற 27ஆம் தேதி போராட்ட வேலை நிறுத்த ஆயத்த மாநாட்டினையும் நடத்தி வருகின்ற 2026 ஜனவரி 6 முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நடத்த திட்டமிட்டிருந்து அதை செயலாற்றி கொண்டிருந்த காலகட்டத்திலே அரசிடமிருந்து பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று கிடைக்கப்பெற்ற அழைப்பினை ஏற்று இன்றைய தினம் ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பாக பேச்சுவார்த்தை என்ற நிலைப்பாட்டினை எடுத்து நாங்கள் இன்றைக்கு சென்ற பொழுது மீண்டும் கோரிக்கைகளை எல்லாம் விளக்கி சொல்லி அவற்றை நாங்கள் எடுத்து சென்று அதிகாரிகளிடத்திலே ஆலோசனை செய்து முதல்வரிடத்திலே பேசி உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று என்ற நிலைப்பாட்டினை 3 அமைச்சர்கள் குழு எங்களிடத்தில் தெரிவித்தார்கள். இது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு கடும் அதிருப்தியும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கிறது. பேச்சுவார்த்தை எதுவும் நடைபெறாத சூழ்நிலையில் கோரிக்கைகளை பெற்றுக்கொண்டு மீண்டும் சென்றிருப்பது என்பது மிகுந்த ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. எனவே ஜாக்டோ ஜியோவினுடைய காலவரையற்ற வேலை நிறுத்தத்திலே எந்த மாற்றமும் இன்றி கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை தொடர்ந்து வருகின்ற ஜனவரி 6ஆம் தேதி முதல் காலவர வேலையேற்றத்தை ஜாக்டோ ஜியோ நடத்தும். இதிலே லட்சக்கணக்கான ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் கலந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்பினை தெரிவிப்பார்கள் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். யோனர் ராபின்சன், மாநில ஒருங்கிணைப்பாளர்.
சார், இலைய நடத்துவீங்க?
காலவரையற்ற வேலை நிறுத்தம்.
கால வரையற்ற வேலைநிறுத்தம் அறிவிச்சிருக்கிறோம். இதுல பொங்கல் இல்ல, கடந்த காலங்கள்ல தீபாவளி போது அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஏராளமானவர்கள் சிறையில இருந்த வரலாறு உண்டு. பொங்கலின் போது இந்த அரசு எங்களுக்கு சிறைச்சாலையை பரிசாக தந்தால் அதை பொங்கல் பரிசாக ஜாக்டோ ஜியோ ஏற்றுக்கொள்ளும்.
எங்களுக்கு 40 ஆண்டு கால வரலாறு எங்களுக்கு தெரியும்.
நீதிமன்ற வழக்கு
ஒரு போராட்டத்தை அறிவித்தால் அந்த போராட்டத்தை வெற்றியடை செய்வதற்காக என்னென்ன விஷயங்களை மேற்கொள்ள வேண்டுமோ அத்தனை விஷயங்களையும் நாங்கள் மேற்கொள்வோம். அதன் மூலமாக எங்களுடைய போராட்டம் நிச்சயமாக வெல்லும், கோரிக்கைகள் வெல்லும்.
கடந்த காலங்களில்
இந்த வெறும் உண்ணாவிரத போராட்டம், வரவேற்பு போராட்டம், மறியல் போராட்டமும் இருக்கா?
அதை சூழலுக்கு ஏற்றவாறு திட்டமிடுவோம்.
27ஆம் தேதி எல்லா டிஸ்ட்ரிக்ட்
ஆயத்த மாநாடு.
ஆயத்தமான.
கடந்த காலங்கள்ல பொதுவாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டம்னாலே கோர்ட்டு கேஸ் போகும், கோர்ட்ல இருந்து உங்களுக்கு ஒரு டைரக்ஷன் வரும். அது மாதிரி நடந்தது கடந்த காலங்கள்ல. இந்த முறை எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க? அதே
ஏன்னா
கேஸ் போடுறவங்க இந்த முறையும் போடத்தான் செய்வாங்க.
மாதிரி ஒரு
நீதிமன்றத்தை நீதிமன்றம் மூலமாக சந்திப்போம்.
போன முறை எழுத்து போராட்டம் பண்ணப்ப கோர்ட் கேஸ்ல மீறி தொடர்ந்து போராட்டம் பண்ணீங்க. அது போல இந்த வாட்டி ஏதாவது நடத்த திட்டம் இருக்கா?
நிச்சயமாக நடக்கும். எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும்.
எந்த சக்தி போராட்டத்தை தடுத்து நிறுத்த முயற்சி எடுத்தாலும் அதை முறியடித்து போராட்டத்தை வெற்றிகரமாக மேற்கொள்வோம்.
சார், இந்த காலையில அமைச்சர்கள் வந்து ஒரு கோரிக்கையை வாங்கிட்டு என்னதான் சொன்னாங்க முதலமைச்சர்?
அதான் மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்திருக்கிறது.
நாங்க காலையில தொடங்கும் போதே சொன்னோம், நாங்க புதிதாக அமைச்சர்களிடம் எந்த கோரிக்கையும் தரவில்லை. நாங்கள் எடுத்து சென்ற கோரிக்கைகளை கூட மீண்டும் திரும்ப எடுத்து வந்து விட்டோம். ஏனென்று சொன்னால், நாங்கள் பேசும் பொழுது ஜாக்டோ ஜியோ எங்களுடைய வாதத்தை முன்வைத்த போது எங்களுடைய கோரிக்கைகள் அரசுக்கும் தெரியும், அமைச்சர்களுக்கும் தெரியும். நாங்கள் புதிதாக ஒன்றும் சொல்ல போவதில்லை. எனவே எங்கள் கோரிக்கையின் மீது இந்த அரசாங்கம் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறது என்று நீங்கள் சொன்னால் அதன் மீது நாங்கள் பேசுகிறோம் என்ற அளவிலே எங்களுடைய பேச்சுவார்த்தை நாங்கள் முடித்துக் கொண்டோம்.
சார், அதுல சின்ன சின்ன தகவல் கொடுத்ததாகவும் உங்களை போல பெரிய புறக்கணித்ததாக ஒரு தகவல் இருக்கு.
அதுக்காக தான் நாங்க வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கோம்.
என்ன பண்ணாங்க பேச்சுவார்த்தையில? என்ன பேச்சுவார்த்தை நடந்தது?
நான் முதல்ல சொல்லிட்டேன் சார், பேச்சுவார்த்தைன்ற பேர்ல உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய ஆலோசனைகளை, உங்களுடைய கோரிக்கைகளை கொடுங்கன்னு சொன்னாங்க. அது எங்களுக்கு முரண்பட்டதாக இருந்தது. எனவே எங்களுடைய கோரிக்கைகள் மீது உங்களுடைய நிலைப்பாடுகளை சொல்லுங்கள் என்ற அளவில் எங்களுடைய பேச்சுவார்த்தை நாங்கள் நிறுத்திக் கொண்டோம்.
அனைத்து சங்கங்களுக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டது, வழங்கப்பட
இல்ல, ஆரம்ப காலத்துல இருந்து திருப்பி திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிங்க, முதல்ல இருந்து ஆரம்பிங்கன்றது எப்படி இருந்தது உங்களுக்கு? அந்த முதல்ல இருந்து ஆரம்பிங்க அப்படின்றது அது எப்படி இருக்கு?
அதுதான் ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் சங்க தலைவருக்கும் ஒரு மிகுந்த அதிருப்தியும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இதை நாங்கள் எதிர்பார்க்கல. பேச்சுவார்த்தைக்கு என்று தான் நாங்கள் அழைக்கிறார்கள் தான் போனோம். ஆனால் மீண்டும் கோரிக்கைகளை கொடுத்துவிட்டு மீண்டும் அதிகாரிகள் கலந்து ஆலோசித்து முதல்வரை சந்தித்து கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று சொல்வது எங்களுக்கு மீண்டும் வருத்தத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தி இருக்கின்ற காரணத்தினால் எங்களுடைய போராட்டம் தொடரும்.
அது வருத்தத்தை மட்டும் ஏற்படுத்தல. நீங்க கேட்ட கேள்விக்கு இந்த அரசாங்கம் அரசு அதிகாரிகள், குறிப்பாக IAS அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டில இருக்கிறது என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்தியது. இந்த அரசே நினைத்தால் கூட இந்த அரசாங்கத்தை இயக்குகிற அதிகார வர்க்கம் இதற்கு வழிவிடாது என்பதை எங்களுக்கு தெரிவித்தது.
கடந்த கால வரலாறுல பார்த்தோம்னா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்னாலே திமுக கொஞ்சம் ஃபேவரான ஒரு செயல்படுவார்கள்ன்ற ஒரு கருத்து வந்து பரவலா உண்டு. இப்போ அந்த இணக்கம்ங்கிறதுக்கு எந்த அளவுக்கு இருக்கு?
இல்ல, அரசு
சார், இதுல இணக்கெல்லாம் இல்ல சார். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இந்த அரசாங்கத்தினுடைய வேலையாள்கள், அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது எந்த அரசாக இருந்தாலும் அந்த அரசினுடைய திட்டங்களை கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொண்டு செல்கின்ற வேலையை, மாணவர்களுக்கு கொண்டு செல்கின்ற வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால நாங்க எந்த அரசுக்கும் ஆதரவானவர்கள் அல்ல, எந்த அரசுக்கும் எதிரானவர்களும் அல்ல. எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுகின்ற போது நாங்கள் அவர்களுக்கு ஒரு பாராட்டுகளை தெரிவிப்பது சாதாரண மனிதருடைய ஒரு கடமையாக இருக்கின்றது. அந்த அளவில் நாங்கள் பாராட்டுவது இருந்திருக்கலாம். எனவே நாங்கள் எந்த அரசுக்கும் ஆதரவானவர்கள் கிடையாது. எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இல்ல, மறைந்த முதலமைச்சர் கலைஞர் இருக்கும்போது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஃபேவரா தான் இருந்தது.
தங்க ஊசி, தங்க ஊசி என்று கண்ணை குத்தி கொள்ள முடியாது. அது போன்ற நிலைப்பாடுதான்.
எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றினால் நாங்கள் வந்து வாழ்த்துறோம், பாராட்டுறோம்.
தங்க ஊசின்னா கண்ணை குத்திக்க மாட்டாமா?
கோரிக்கைகள் நிறைவேறும் போது
தேர்தலுக்கு முன்னாடி உங்க கோரிக்கைகள் ஒரு நிறைவேறாத பட்சத்துல இப்போ நீங்க தேர்தல்ல அது எதிர்கொடுக்குங்கிறது ஆளுங்கட்சிக்கும் தெரியாம இருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா? ஸோ அது எப்படி
தேர்தல் அரசியலை பத்தி நாங்க பேசல சார். எங்களுடைய கோரிக்கைகளை, எங்களுடைய போராட்டங்களை பத்தி தான் நாங்க பேசுறோம்.
இல்ல, அதான் எங்க ஒருங்கிணைப்பாளர் அழகா சொன்னாரு.
அந்த
நீங்க பெரிய ஓட் பேங்க் ஆச்சு இல்லையா? அதுதான் கேக்குறேன்.
ஆமா சார், அவங்களுக்கு மனசாட்சி இருக்கு.
அது அரசாங்கம் உணர்ந்து செயல்பட வேண்டும்.
எஸ்,
ஒருங்கிணைப்பாளர் அதான் அழகா சொன்னாரு.
சொல்லுங்க.
இல்ல சார், நீண்ட காலமா போராடிக்கிட்டு இருக்கீங்க. தேர்தல் நேரத்தை நீங்க எப்படி சாதகமா பயன்படுத்திக்க போறீங்க அப்படின்றத கேள்வி.
இல்ல, இந்த இந்த டைம்
அதான் சார், போராட்டத்துடைய வீச்சு அதிகரித்துக் கொண்டே தான் போகிறது. காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நாங்கள் இது வரைக்கும் செய்யலை. நாங்கள் இப்ப அதை கொண்டு அந்த நிலைக்கு அரசாங்கம் கொண்டு போயிருக்கிறது. அந்த காலவரையற்ற வேலை நிறுத்தத்துக்கு நாங்கள் கொண்டு போகும் பொழுது அது உச்சக்கட்ட போராட்டமாக தான் இருக்கும். ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள அத்தனை ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் காலவரையற்ற வேலை நிறுத்தத்திலே ஈடுபடும் பொழுது மொத்தத்துடைய அரசு இயந்திரமே ஸ்தம்பித்து போகின்ற அளவுக்கு இருக்கும் இந்த போராட்டம்.
அரசு உங்க கோரிக்கைகள் நிறைவேற்றலைன்னா
நாங்க இந்த தேர்தல் நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஜாக்டோ ஜியோ நினைக்கவில்லை. 4.5 ஆண்டு காலமாக எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்த இந்த அரசாங்கத்திடம் இந்த ஆட்சி நிறைவு செய்கின்ற தருவாயில் இருக்கின்ற சூழலில் இப்போதாவது அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற நம்பிக்கையில் தான் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் போராட்ட களத்திற்கு வந்தோம். ஆனால் எங்களுடைய பிரச்சாரத்தை இந்த அரசாங்கம் மிக எளிதாக்கி இருக்கிறது. எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி இன்றைக்கு நடந்திருக்கின்ற இந்த பேச்சுவார்த்தை என்பது ஏமாற்றத்தின் மூலமாக கீழே இருக்கின்ற எங்களுடைய உறுப்பினரிடம் ஒரு பேரெழுச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதற்கு இந்த அரசாங்கம் நிச்சயமாக பதிலை சொல்ல வேண்டியிருக்கும் என்பதுதான் எங்களுடைய முடிவாக இருக்கிறது.
இதை கூட பொங்கலுக்கு முன்பாக ஒரு நல்ல பதிலா சொல்லுவாங்க அமைச்சர்கள் அப்படின்னு, அமைச்சர்கள் வந்து முதலமைச்சர் பேசி சொல்றோம் அப்படின்னு மாதிரி சொன்னதா ஒரு தகவல் இருக்கு. அது சொல்லியிருக்காங்களா இல்ல அப்படியே
அவங்க பென்ஷன் பத்தி எதுவும் பேசலைங்க.
பொதுவாக கோரிக்கைகளை முதலமைச்சருக்கு எடுத்து சொல்லி பொங்கல் சமயத்திலே உங்களுக்கு ஒரு அறிவிப்பை தருகிறோம் என்று ஒரு வார்த்தை வருது.
அமைச்சர் ஏவாவேலு பேசும்போது சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு, வெளியே தகவல் வெளியே வந்திருக்கு. ஒரு வருஷத்துக்கு 70,000 கோடி ரூபாய் வட்டி கட்டுறோம், உங்களுக்கு பென்ஷனுக்காக சம்பளத்துக்காக இவ்வளவு செலவு பண்றோம்லாம் சொல்லியிருக்கிறதா வந்திருக்கு. என்ன சொன்னாரு?
கடந்த 4 முறை நடந்த பேச்சுவார்த்தையில அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் என்ன சொன்னாரோ அதே தான் இன்னைக்கு சொன்னாரு.
என்ன சொன்னாரு
நீங்க சொன்னதுதான் எங்களுடைய கோரிக்கைகளும் அதுவா தான் இருந்தது, அவருடைய பேச்சு அதுவா தான் இருந்தது.
நிதி விஷயத்துல நிதி விஷயம்
புதுசா ஒண்ணு நாங்க பேசுனதா அந்த பேச்சுவார்த்தையில் நடக்கவே இல்லை.
சார்?
இந்த பழைய பென்ஷன் திட்டத்தை பத்தி ஏதாவது சொன்னாங்களா?
இப்ப போன வெயிட்
அதுக்கு வாய்ப்பு இருக்கா? பழைய பென்ஷன் திட்டம் வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அதை பற்றியே பேசவில்லை. பொதுவாக ஒரு கருத்தை தெரிவித்தார். பொங்கலுக்கு முன்பாக நீங்கள் பேசிய அத்தனை கருத்துக்களையும் நிதி செயலாளர், தலைமைச் செயலாளர், பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரோடு கலந்து பேசுவேன்.
சார், அது அப்படியே படிப்படியா போகும்.
இதுதான்.
இல்ல, இப்ப கடந்த தேர்தல் அறிக்கையில நிறைய உங்கள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சார்ந்து பல அறிவிப்புகள்லாம் வாக்குறுதி வந்துருச்சு. இப்ப அடுத்த எலெக்ஷனுக்கு கனிமொழி எம்பி தலைமையில குழு அமைச்சிட்டாங்க தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்கு. இப்போ நீங்க போன வாக்குறுதியெல்லாம் நிறைவேறிச்சா, இல்ல வரக்கூடிய தேர்தல் திரும்பி உங்க கோரிக்கைகள்லாம் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
கடந்த
இது நீங்க அங்கதான் கேட்கணுங்க, இல்ல அங்கதான் கேட்கணும்.
யாராவது ஒருத்தர் பேசுங்க.
காலத்துல அவங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல ஒன்னே ஒண்ணு, இஎல் சரண்டர், இடிஐ விடுப்பு ஒப்படைக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த அரசு அரசாணை பிறப்பித்திருக்கிறது. மற்ற எல்லா கோரிக்கைகளும் அப்படியே தான் இருக்கிறது. இந்த கோரிக்கைகள் எல்லாம் மீண்டும் அவருடைய தேர்தல் வாக்குறுதியில் இடம்பெறுமா என்பதை நீங்கள் அவரிடம்தான் கேட்க வேண்டும்.
என்னென்ன கோரிக்கைகள்லாம் சொன்னாங்க?
செய்யலாம்.
சே. பிரபாகரன், மாநில ஒருங்கிணைப்பாளர்.
சார், இது